பிரான்சில் வாடகை ஒப்பந்தம் முடிவடைந்த பின்னரும் வாடகைதாரர் வீட்டை விட்டு வெளியேறாமல் அங்கேயே தங்கியிருந்தால் அவர் செலுத்திய வைப்பு தொகையிலிருந்து குறிப்பிட்ட தொகையை உரிமையாளர் பிடித்துக் கொள்ள சட்டம் அனுமதி வழங்கியுள்ளது. இதுகுறித்து தெளிவான விளக்கத்தை உச்ச நீதிமன்றம் சமீபத்தில் உறுதிப்படுத்தியுள்ளது. பொதுவாக வாடகை ஒப்பந்த காலம் முடிந்தவுடன் வாடகைதாரர் வீட்டை விட்டு வெளியேற செய்ய வேண்டும். ஆனால் சில நேரங்களில் புதிய வீடு கிடைக்காததால் அல்லது வேறு காரணங்களால் வாடகைதாரர்கள் தொடர்ந்து அதே வீட்டில் வசிக்கின்றனர். இத்தகைய சூழலில் உரிமையாளருக்கு ஏற்படும் இழப்பீட்டை ஈடுகட்ட இந்த நடைமுறை பின்பற்றப்படுகிறது. ஒப்பந்தம் முடிந்த பிறகு தங்கியிருக்கும் ஒவ்வொரு நாளுக்கும் ஆக்கிரமிப்பு இழப்பீடு என்ற பெயரில் ஒரு தொகையை உரிமையாளர் வசூலிக்கலாம். வாடகைதாரர் வீட்டை ஒப்படைக்கும் போது அவரிடம் ஒப்படைக்க வேண்டிய வைப்பு தொகையிலிருந்து இந்த நிலுவைத் தொகையை உரிமையாளர் கழித்துக் கொள்ள முடியும். இதுவரை பல வாடகைதாரர்கள் வைப்பு தொகை என்பது வீட்டின் சேதங்களுக்கு மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும் என்று நினைத்திருந்தனர். ஆனால் நீதிமன்றத்தின் தீர்ப்பு வாடகை நிலுவை அல்லது ஒப்பந்த மீறல் தொடர்பான இழப்பீடுகளுக்கும் வைப்பு தொகையை பயன்படுத்தலாம் என்பதனை தெளிவுபடுத்தியுள்ளது. வீட்டு உரிமையாளர்கள் இந்த உரிமையை பயன்படுத்தும் போது முறையாக கணக்குகளை சமர்ப்பிக்க வேண்டும். எந்த அடிப்படையில் தொகை கழிக்கப்பட்டது என்பதற்கான ஆதாரங்களை வழங்கினால் மட்டுமே இது சட்டப்படி செல்லும். இல்லையெனில் வாடகைதாரர் நீதிமன்றத்தை அணுகி முறையிட வாய்ப்பு உள்ளது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.